மாந்தி லக்கணத்தில் மாந்தி இருந்தால் ஜாதகர் உடல்நல குறைவு உடையவர். இரண்டாம் இடத்தில் மாந்தி இருந்தால் கண், பல், பேச்சு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். மூன்றில் மாந்தி இருந்தால் இளைய சகோதரருக்கு கண்டம், ஜாதகருக்கு ENT problem உண்டு. நான்கில் மாந்தி இருந்தால் தாய் வகையில் இளம் வயதில் இறந்தவர்கள் உண்டு. தாயாருக்கு மரண பயம், வீட்டருகில் சுடுகாடு சமாதி இருக்கும். வீட்டில் கொலுசு சத்தம் கேட்கும். தாய் வழியில் சாமி ஆடுபவர்கள் உண்டு. ஐந்தில் மாந்தி இருந்தால் முதல் குழந்தை கரு சிதைவு, கல்லூரி அருகில் சுடுகாடு சமாதி இருக்கும். வயிறு பிரச்சனை இருக்கும். குரு மாந்தி இணைவு இருந்தால் குழந்தை பிறந்தவுடன் குடும்பம் பிரியும். ஆறில் மாந்தி இருந்தால் கடனுக்காக மரணமடைதல், உத்தியோக பிரச்சனை இருக்கும். எதிரி மரணிப்பார். சாப்பாடு ஒவ்வாமை, காலம் கடந்து மருத்துவம் மருந்து. சந்திரன் இருந்தால் அன்னதானம் செய்யக்கூடாது. ஏழில் மாந்தி இருந்தால் மனைவி வழியில் இளம் வயதில் இறந்தவர்களை சொல்லும். திருமணத்தின் போது மரணத்தை காண நேரலாம். திருமணத்தின் போது விபத்து ஏற்படும். திருவெண்காடு கோவில் போக வேண்டும். மாந்தீஸ்வரர் தரிசனம் செய்வது இதற்கு பரிகாரம். எட்டில் மாந்தி இருந்தால் திடீர் மரணம், இயற்கைக்கு மாறான மரணம். எட்டாம் அதிபதி நீச்சம் வக்கிரம் பெற்றால் மரணம் விமர்சிக்கப்படும். ஒன்பதில் மாந்தி தந்தைக்கு கண்டம், தந்தை வழியில் இளம் வயதில் மரணம் அடைந்தவர்களை சொல்லும். மாந்தி 5 அல்லது 9ஆம் அதிபதியுடன் கேது சேர்ந்தால் கல்லறை வழிபாடு இருக்கும். 10ஆம் அதிபதி அஸ்தங்கம் ஆனால் தொழில் செய்யும் இடத்தில் மரணம். சனி மாந்தி இருந்தால் தொழில் செய்யும் இடத்தில் மரணம். சுடுகாடு பாதிப்பு இருக்காது. 11ஆம் இடத்தில் மாந்தி மூத்த சகோதரருக்கு ஆகாது. நெருங்கிய நண்பர் ஒருவர் மரணம் அடைந்திருப்பார். 12 இடத்தில் மாந்தி இறந்தவர்கள் கனவில் வருவார்கள். சாமி ஆட்டம் வரும், பேய் பிடித்தல். செவ்வாய் மாந்தி இணைவு அல்லது சுக்கிரன் மாந்தி இணைவு வாகன விபத்தில் மரணம் நிகழும். ஆம்புலன்ஸ் சர்வீஸ் தொழில் நல்ல முறையில் இருக்கும். செவ்வாய் சனி மாந்தி இணைவு இருந்தால் கொலைப்பழி உண்டு. எட்டாம் அதிபதியுடன் ராகு மற்றும் மாந்தி கூட்டு மரணத்தை சொல்லும்.